அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி புதன் பகவான் கும்பராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரித்த புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதுவும் புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் புதனை வித்யாகாரகன், வித்தைக்காரகன், மாதுளக்காரகன் என்று சொல்வார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த ஜோதிட ரீதியாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூட சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுகின்றனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறை சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அது மட்டும் இல்லாமல் அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகமாகும். ஏனென்றால் செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். அதாவது ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக கூட திகழ்கிறார். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார். அது மட்டுமில்லாமல் 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழி அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு, அதாவது மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் செவ்வாய் பலமாக இருக்கிறாருங்க. லாபாதிபதி ராசியில் இருப்பதால அனுகூலங்கள் உண்டுங்க. அதே போல் பொருளாதார நிலை ஓரளவு உங்களுக்கு கை கொடுக்குங்க. சிக்கல்கள் இருக்காது. தைரியத்தால் சில காரியங்கள் நடந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கும்ப ராசியில் புதன் அமர்ந்திருக்கிறாங்க. சில எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தந்தை வழி உறவுகள் நன்றாக இருக்குங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாகும். அதே போல் மிதுன ராசிநேயர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கவும் வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல மிதுன ராசிநேயர்களை பொறுத்த வரைக்கும் வருமானத்திற்கு மீறிய செலவுகள் ஏற்படும் என்பதால் செலவுகள்ல கவனம் தேவைங்க. லாபாதிபதியான செவ்வாய் ராசியில் அமர்ந்திருப்பதால் கோபத்தையும் டென்ஷனையும் தவிர்க்க வேண்டுங்க. அதிக ஜாக்கிரதையால் வாய்ப்புகள் உங்களுக்கு கை நழுவி போகுங்க. திருமண முயற்சிகள்ல குழப்பங்களும் தடைகளும் ஏற்படலாம். பணிச்சுமை அதிகரிக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. எதிர்பாராத தடைகள் மனச்சோர்வை ஏற்படுத்தும் என்பதால தைரியத்தை கைவிட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்கள் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள் மிகவும் சிக்கனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். வருமானத்திற்கு மீறிய செலவுகள் கவலை அளிக்கும். ஜென்ம ராசியில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் உங்களுக்கு குணம் ஏற்படுங்க. தாயினுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவ செலவுகளை நீங்கள் ஏற்க வேண்டியிருக்கும். அதே போல குடும்ப பிரச்சனைகள் டென்ஷனை ஏற்படுதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசா புக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்தில் புதிய கடன்களை ஏற்க நேரிடுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல தடங்கல்கள் ஏற்படும். தவறான வரனை நிச்சயித்து விடக்கூடும் என்பதையும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. பழைய கடன்கள் கவலை அளிக்குங்க. குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்கும். கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் ஒற்றுமையும் அதிகரிக்குங்க. கர்ப்பிணி பெண்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். பிறருக்கு பணம் கொடுத்து ஏமாந்து விடக்கூடும். அதனால் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்து திருமண முயற்சிகள்ல முடிவெடுக்க முடியாதபடி குழப்பம் மேலிடுங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. இவ்வளவு நாட்களாக என்ன முடிவெடுப்பது என தெரியாமல் அவதி விட்டிருந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இவ்வளவு நாள் மிதுன ராசியினர் புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல எத்தகைய சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, ஜென்ம ராசியில் செவ்வாயும் சுகஸ்தானத்தில் கேதுவும் ஜீவனஸ்தானத்தில் ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் சஞ்சரிப்பது சந்தையில் மிக கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க நேரிடும் என்பதை எடுத்துக்காட்டுது. உங்களுடைய பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைப்பது சற்று கடினந்தாங்க. அதேபோல் புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. கூட்டாளிகளினாலும் வெளிமாநிலங்களிலிருந்து வந்து வேலை பார்க்கும் தொழிலாளிகளினாலும் பல பிரச்சனைகள் தலை தூக்கும், பல பிரச்சனைகளால் கைவிடப்படும். தருணத்துல வங்கிகளும் புது பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. இந்த நிலையிலும் நிதானத்தை இழந்து விடாமல் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, கல்விக்கு அதிபதியான கிரகமும் அத்துறையை அதிகாரம் படைத்த மற்ற கிரகங்களும் ஓரளவு ஆதரவாகவே இருக்காங்க. பாடங்கள்ல மனதை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள முடியுங்க. கிரகிப்பு திறன் அதிகரிக்கும், நினைவாற்றல் அதிகரிக்குங்க. நேர்முக தேர்வுகள்ல மிகச் சரியான விடையளித்து வெற்றி பெறுவதற்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் அனைத்தும். அதனால் வெற்றி கனி எளிதில் கிடைக்கும் வகையில் அமைஞ்சிருக்குது. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. செவ்வாயும் ஜென்ம ராசியில் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துது. இக்காலகட்டங்களில் கிரக நிலைகளின்படி சிறு பிரச்சனைகளுக்கு கூட உணர்ச்சி வசப்போடக்கூடும். இது உங்களுடைய பிறவி பலகீனம். மேலும் ஜென்ம ராசியில் செவ்வாய் நிலை கொண்டுள்ளதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் சோர்வை ஏற்படுத்துங்க. கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதேபோல் மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, செவ்வாய்க்கிழமைகள்ல அருகில் உள்ள திருக்கோவிலில் தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.